இதுதான் நாற்றங்கால் பகுதி. இது நெல் விவசாயத்தின் முதல் படியாகும். நெல் விவசாயத்தில் முதலில் சேறு புரட்டி இந்த நாற்று நடுவோம். அந்த நாற்றங்கால் தான் இந்த பகுதி. இதற்கும் முதலில் நெல் வயல்களில் அந்த நாற்று நடும் முப்பது நாட்களுக்கு முன்பு நெல்லை விதைத்து இந்த நாற்றங்கால் ஏற்படுத்தப்படுகிறது. அந்த நெல்மணிகள் முளைத்து அடர்த்தியாக வளர்ந்திருக்கும். பிறகு முப்பது நாட்களுக்கு பிறகு இந்த நாற்றுகளை பறித்து வயல்வெளிகளில் குறிப்பிட்ட இடைவெளி விட்டு நடும் பொழுது அவை பெரிதாகி நெற்பயிராக வளர்ந்து பின்னர் நெல் விளைச்சலை கொடுக்கிறது. இந்த இளம் நாற்றுகள் இவ்வாறு தான் முளைத்திருக்கும், அடர்த்தியாக இருக்கும். இவற்றை பிடுங்கி நெற்பயிர் சாகுபடிக்கான வயல்களில் நடவு செய்து நாம் நெல் வயலை உருவாக்குகிறோம். இந்த பயிரானது முப்பது நாட்களிலிருந்து முப்பத்தஞ்சு நாட்களுக்குள் நெல் வயல்களில் நட்டுவிடுவோம். அப்பொழுதுதான் நாற்று சரியான வயதாக இருக்கும், நெல் விளைச்சலும் அதிகமாக இருக்கும். அதைத்தான் இந்த பகுதியை நாம் நாற்றங்கால் என்கிறோம். வயலை இதுபோல் உழுது சமப்படுத்தி அதில்தான் நடவு செய்வோம். இது வயலை சமப்படுத்திய பின்பு நடவு செய்வதற்கான இடமாகும். நாற்றங்காலில் பறித்த நாற்றுகளை இதுபோல் நடவு செய்கிறோம். இவ்வாறு நடவு செய்வதன் மூலம் நல்ல அறுவடை கிடைக்கும்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Click the link and install application. Sponsor content hash buymote hash buymote e-shopping hash buymote online hash buymote e-shopping hash buymote application.